அத்தை, உங்கள் பையன் டெய்லி குடிச்சிட்டு வராருன்னு உங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்கு தானே?
என்ன கேள்வி இருக்காதா அப்புறம்?
அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு அத்தை.
பைபிளில் ஏதாவது ஒரு வசனத்தை சொல்ல போகிறேன்.
எப்படி அத்தை கரெக்டாக சொன்னீங்க?
அவனை பற்றி உனக்கு தெரியாதாமா? தவறாமல் கோயிலுக்கு போகிறவன் ஆண்டவர் மேலே பிரியமாக இருக்க பிள்ளை. அது மட்டும் இல்லாமல் உன்னை விட அதிகமாக பைபிளை படித்து தெரிஞ்சவன்.
என்ன அத்தை இப்படி சொல்கிறீங்க?
சரிம்மா, நீ ஏதோ சொல்கிற, உன் விருப்பப்படி பண்ணு. நல்லது நடந்தால் சரிதான்.
அத்தை வராங்க.
என்ன மாமியாரும் மருமகளும் காலையிலேயே கூட்டம் போட்டுட்டீங்க?
அவளுக்குன்னா உன்கிட்ட ஏதோ சொல்லணுமா?
ம், சொல்லு ஜீவி.
நான் பைபிளில் நேற்று ஒரு வசனம் படித்தேன், அதான் உங்ககிட்ட அர்த்தம் கேட்கலான்னு வந்தேங்க.
ம், சொல்லு.
நீதிமொழிகள் 31:6, மடிந்து போகிறவனுக்கு மதுபானத்தையும் மனம் கசந்தவர்களுக்கு திராட்சை ரசத்தையும் கொடுங்கள். அவன் குடித்து தன் குறைவை மறந்து தன் வருத்தத்தை அப்புறம் நினையாதிருக்கட்டும். அது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு வசனமும் இருக்கு. திராட்சை ரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, லேமு வேலை அது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, மதுபானம் பிரபுக்களுக்கு தகுதி அல்ல.
நீ என்ன சொல்ல வர எனக்கு நல்லாவே தெரியுது. நான் ராஜாவும் இல்லை பிரபுவும் இல்லை, அதனால நான் குடிக்கிறதுல எந்த தவறும் இல்லை.
யாருங்க சொன்னா நீங்க ராஜாவோ பிரபுவோ இல்லைன்னு?
ஓ அப்படியா? நான் எந்த ஊருக்கு ராஜா?
நம்ம வீட்டுக்கு நீங்க தானேங்க ராஜா. உங்களை நம்பி இருக்க வயசான அம்மா அப்பா, உங்களை நம்பி இருக்க வயசுக்கு வந்த ரெண்டு தங்கச்சி, உங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க, உங்களை நம்பி வந்த மனைவி, இப்படி எங்க எல்லாருக்குமே நீங்க ராஜா இல்லையாங்க? ராஜாவோட கடமை மக்களை பாதுகாக்கிறதுனா உங்களோட கடமை எங்களை பாதுகாக்கிறது தானேங்க. டெய்லி கோயிலுக்கு போறீங்க, பைபிள் வாசிக்கிறீங்க, நல்ல மனுஷனா இருக்கீங்க. ஆனா இந்த ராத்திரிகளில் குடிச்சிட்டு வந்து ஏங்க இப்படி பண்றீங்க?
சரி, அந்த ஆறாவது வசனம் என்ன சொன்னா? மடிந்து போகிறவனுக்கு மதுபானத்தையும் மனம் கசந்தவர்களுக்கு திராட்சரசத்தையும் கொடுங்கள். மதுபானத்தை கொடுங்கள்னு தானே பைபிள்ல இருக்கு.
எனக்கு புரிஞ்ச விளக்கத்தை நான் சொல்றேன். மடிந்து போகிறவனுக்கு அல்லது சாவுக்கு ஏதுவான துன்பப்பட்டு இருக்கவனுக்கு. உங்களுக்கு நேற்று சாவுக்கு ஏதுவான துன்பம் ஏதாவது இருந்துச்சாங்க? உங்க மனைவியோ அம்மா அப்பாவோ இல்லை பெத்த பிள்ளைகளோ உங்க தங்கச்சியோ உங்க கண்ணு முன்னாடி இறந்து போனாங்களா? இல்லை அதை விட கொடுமையான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்துச்சா? எதுவுமே இல்லையேங்க. ஆஃபீஸில் பார்ட்டி, ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டி, இதுக்காக தானே குடிக்கிறீங்க டெய்லி. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, என்னைக்கு நீங்கள் வருத்தத்தில் குடிச்சிருக்கீங்கன்னு?
அது வந்து
நீங்கள் வருத்தத்தில் எத்தனை நாள் குடிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடச்சா சந்தோஷத்தில் அதுக்கு ஒரு பார்ட்டி, ஒய்ஃப் பர்த்டேவா அதுக்கு ஒரு பார்ட்டி, உங்கள் பிறந்த நாள் அதுக்கு ஒரு பார்ட்டி, நீங்கள் அப்பாவாக போகிறீங்களே அதுக்கு ஒரு பார்ட்டி, அதுக்கு ஒரு நாள் குடிச்சு கும்மாளம் போட்டு. சரி, எல்லாத்தையும் விடுங்க. நீங்கள் அப்பாவாக போகிறது உங்களுக்கு மகிழ்ச்சியா இல்லை சாவுக்கு எதுவான கொடிய துன்பமாங்க?
என்ன ஜீவி இப்படி கேட்குற? சந்தோஷமான விஷயம் தானே.
இப்போ அதுக்கு எதுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டி வச்சு குடிச்சு கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க?
என்னை மன்னிச்சிரு ஜீவி, இதுக்கப்புறம் நான் எப்பவுமே அது குடிய தொடவே மாட்டேன், அதை நினைக்க கூட மாட்டேன். என்னை மன்னிச்சிரு.
ஜீவி ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜீவி. ஆனால் ஜீவி, உனக்கு பைபிளில் இவ்வளோத்துக்கு டீப்பாக எப்படி தெரியும்? இன்னைக்கு பேசின ஒவ்வொரு வார்த்தையுமே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சுமா. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு உன்னை விட நிறைய நாலேஜ் உண்டு. நான் அவன் நீ இவ்வளோத்துக்கு பேசுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
நானுமே எதிர்பார்க்கவே இல்லை அத்தை. சும்மா இந்த ரெண்டு வசனங்களை சொல்லணும்னு தான் வந்தேன். ஆனால் ஏசப்பா கிட்ட நான் ப்ரேயர் பண்ணிட்டு தான் வந்தேன். ஏசப்பா, நான் பேச போகிற ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் நீங்களே என் கூட இருங்க. நான் என்ன பேசினா என் கணவன் மாறுவாரோ அது என் வாயால் இருந்து பேசுங்க ஏசப்பான்னு கேட்டுட்டு வந்தேன் அத்தை. எனக்கே ஆச்சரியமாக இருக்கு, நான் என்னெல்லாமோ பேசுகிறேன். எனக்கு இதெல்லாம் என்னோட அறிவுக்கு எட்டாதது தான்.
உண்மைதான் ஜீவி, உன் கணவர் மாறணும் நீ பிரயாசப்பட்டிருக்க இல்லையா, அதுக்காக தான் ஏசப்பா உன் கூட இருந்து பேசி உன் கணவரை மாற்றிருக்காங்க.
உண்மைதான் அத்தை.
இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாருக்கும் ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அது இன்னும் எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். உங்களுக்கு தெரிந்த தெரியாத வசனங்களை உங்ககிட்ட சேர்க்கறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த வசனங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.